சமூக வலைதளத்துக்குள்ள இந்த மாட்டிறைச்சி தொடர்பாக நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இரண்டு பிரிவாக அல்லது தமிழ் தேசியத்துக்குள்ளே இரண்டு பிரிவாக பிரிந்து மோதிக்கொள்ற ஒரு நிகழ்வானது சமீபத்துல வந்து நடந்துகிட்டு இருக்கு.
எஸ், மாட்டிறைச்சியை சாப்பிடுபவர்கள் ப்ரொமோட் செய்பவர்கள் வெர்சஸ் சாப்பிட வேண்டாம், இல்லைன்னா ப்ரொமோட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படின்னு ரெண்டு தரப்பாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை கொள்கை பரப்பு செயலாளர் ஏன் ப்ரொமோட் பண்றீங்க அப்படின்னு வெளியே இன்டர்வியூ கொடுக்குறாரு.
ஆமா, ஏன்னா மாட்டிறைச்சி வந்து ப்ரொமோட் பண்ணாதீங்க, அது அவங்களுடைய உரிமை, சாப்பிட்டா சாப்பிட்டோம், சாப்பாட்டி விட்டுட்டோம் அப்படின்றாங்க.
ஆமாம், மாநில ஒருங்கிணைப்பாளர் உறுப்பா தலைமை ஒருங்கிணைப்பாளரே மேடையில் என்ன சொல்றாரு, வீட்டுக்கு தெரியாம போய் நீ சாப்பிடுங்கிற அப்படின்னு அவர் ஒரு முரட்டு ப்ரொமோஷன் கொடுக்குறாரு.
இன்னொரு மாநில ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்றாரு? ஆ, சாப்பிடு, கா அரை கிலோ மாட்டுக்கறி,
அடிச்சு இப்படி முறுக்கு ஏத்து தெருவில் போ, போய் போகிற வாரம்ட்டெல்லாம் வம்புலு கே தூக்கு, போகிற வாரம்ட்டெல்லாம் வந்து என்னடா தமிழன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ரெக்கையை தூக்கு, ரெக்கையை தூக்கு அவரு.
அது வந்து ஒரு பக்கா ப்ரொமோஷன் தான். கட்சியினுடைய தலைவர் ப்ரொமோட் பண்றாரு, கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் வெளியே போய் இன்டர்வியூ கொடுக்குறாரு. இந்த மாதிரி எதுக்கு ப்ரொமோட் பண்றீங்க, ஒரு தரப்பு ப்ரொமோட் பண்ணுதுங்கிறாரு. இந்த தரப்பே உங்க தலைவர் தானே, தலைவர் மாநில ஒருங்கிணைப்பாளர் இவங்க தான்.
அப்படி ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? சரி, இது கட்சிக்குள்ள. சரி, சித்தாந்தத்துக்குள்ள, தமிழ் தேசியம் என்ற சித்தாந்தத்துக்குள்ள வந்து பாரிசாலன் இவங்களாம் ஒரு டீமாக செயல்படுறாங்க.
ம்
நாம் தமிழ் கட்சிக்குள்ளேயே ஒரு குழு வந்து மாட்டுக்கறி வந்து ப்ரமோட் பண்ணிட்டு செயல்படுறாங்க.
எஸ்,
இப்ப என்னதான் மாட்டுக்கறி சாப்பிட்றதா சாப்பிட வேண்டாமா, என்ன என்னதான் சொல்ல வராங்க, என்ன பண்றாங்க இவங்க?
எனக்கு என்ன சொல்ல வராங்க, அவங்க வந்து ஒரு கட்சிக்குள்ளே வந்து இந்த மாதிரியான ரெண்டு பிரிவு இருக்கிறாங்க அப்படிங்கிறதே வந்து எனக்கு நேற்று முந்தா நேற்று தான் வந்து தெரிய வருது.
ம்
அந்த மாதிரி கருத்துக்கள் வரும்பொழுது. ஸோ இது அவங்க கட்சிக்குள்ளே பேசி தீர்த்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். நான் சாப்பிடுவேன், என்னை யாரும் தடுக்கவும் இல்லை, என்னை யாரும் எதுவும் பண்ணவும் இல்லை, நான் பிடிச்சா போய் சாப்பிடுவேன், இல்லையா அடுத்த நாள் வேற கறி சாப்பிடணும் போல இருக்கும் அதை சாப்பிடுவேன், அடுத்த நாள் மறுபடியும் இதை சாப்பிடணும் போல இருக்குது இதை சாப்பிடுவேன் அப்படின்னு நான் போயிட்டு இருக்கேன்.
எதுவும் பண்ணவே இல்லை.
ஸோ இது அவங்க கட்சி, அவங்க தமிழ் தேசிய கொள்கைக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனை. அதை நான் பார்வையாளராக மட்டும் இருந்து எட்டி பார்த்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
ம் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒன்றும் நினைக்கிறதுக்கு இல்லை.
ம் நெக்ஸ்ட், ஒரு பிரபலமான யூடியூபர் வந்து இர்ஃபான், அவரை தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. அவர் சமீபத்தில் என்ன பண்ணார் அப்படின்னா, அவருக்கு குழந்தை பிறக்க போகிறது. அந்த குழந்தை வந்து ஆனா பெண்ணா அப்படிங்கிறத அவர் வெளிநாட்டில் போய் ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டாரு.
துபாய்
ரிவீல் பண்ணி சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க. பெண்
ரிவீல் பண்ண அளவுக்கு நமக்கு தெரிய வந்தது என்ன அப்படின்னா, பெண் குழந்தை.
பெண் குழந்தை அப்படிதான் வந்து பா அப்படிதானே இல்லையா சொல்லிட்டாங்களா?
இல்ல இல்ல பெண் குழந்தை தாங்க. பெண் குழந்தை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மகிழ்ச்சி ஆயிட்டாரு.
சரி, மகிழ்ச்சியாகி ரொம்ப சந்தோஷமா வந்து இது பண்றாரு.
அப்ப ஆண் குழந்தைன்னு சொல்லியிருந்தா கவலைப்பட்டிருப்பாரா?
அது தெரியல எனக்கு, அவர்கிட்ட தான் போய் கேட்கணும்.
சரி.
ஸோ அதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து அவர் பப்ளிஷ் பண்ணுறாரு. அதற்கப்புறமாக மிகப்பெரிய சர்ச்சை எழுது, இந்தியாவில் நீங்கள் வெளியே போய் ஸ்கேன் பண்ணிட்டு வந்திருக்கலாம், ஆனால் இந்தியாவில் எப்படி நீங்கள் அதை ரிவீல் பண்ணலாம்,
ம் இந்தியால எப்படி நீங்க வீடியோ போடலாம்? இந்தியால இருந்து தான் நீங்க வீடியோ போடுறீங்க, உங்களுடைய ஆடியன்ஸ் ஃபுல்லா முக்காவாசி இந்தியன்ஸ் தானே.
ஆ அதனால் நீங்கள் ஏன் போடுறீங்க அப்படின்னு சொல்லி, சரி இதனால ஒரு பிரச்சனை வருது.
ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் பண்ணிட்டாரு.
இது வந்து இல்லீகல் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அதற்கப்புறமாக அவர் மேலே வந்து ஏதோ கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்களாமே.
கம்ப்ளைண்ட்ல புகார்லாம் நிறைய போச்சு. ஆனா வந்து வீடியோ எடுத்துட்டாரு.
சரி, அப்புறம் அவர் வீடியோ எடுத்துட்டாருங்க.
அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாரு. நாங்களும் மன்னிச்சு விட்டுட்டோம்.
ம்
இது மன்னிச்சு விட்டீங்களா?
இல்ல எனக்கு புரியல.
ஆமாங்க, என்னங்க பண்றது? வெளிநாட்டுல போய் அவர் ஸ்கேன் பண்ணிட்டு வந்துட்டாரு.
ஆ.
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு வீடியோல, நம்ம நாட்டுல ஏன் இதை பேன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, பெண் குழந்தை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த சிசுவை வந்து கொலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அதனால தான் வந்து எந்த ஜெண்டர்னு சொல்றது இல்லை. ஆனா இப்ப நான் ஜெண்டரை தெரிஞ்சுக்கிட்டு நான் சந்தோஷமா அதை கொண்டாட தானே போறேன்.
அவர் சொன்னாரா?
நான் ஆமா, அவர் முன்னாடி வீடியோ போட்டிருந்தாரு.
ஓகே, எதுல சொன்னாரு? ஓகே.
அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியாவில் ஏன் இதை பேன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான நடக்கிறதுனால தான் பேன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு பிற்போக்கான முடிவு எதுவும் எடுக்க போறது கிடையாது.
ம்.
அதனால நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதுவும் நான் லீகலாக வெளிநாட்டில் போய் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு தான் சொன்னார். அதற்கு அப்புறமாகத்தான் அந்த செலப்ரேஷன் வீடியோ வந்துச்சு. ஸோ இப்போ அந்த வீடியோ அவர் டெலீட் பண்ணிட்டாரு. ஆனாலும் வந்து அங்கங்கே புகைந்து கொண்டே இருக்கிறது, இர்ஃபான் மேலே ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு. ஸோ அந்த வகையில் தான் யார்ப்பா இப்போ போட்டிருக்கிறாங்க?
jawahirullah அவர்கள், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய manithaneya makkal katchiயினுடைய தலைவர் திரு jawahirullah அவர்கள் ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, சட்டப்படி நீங்க அவர் மீது நடவடிக்கை எடுத்தே ஆகணும்ன்றார்.
ம், சட்டப்படி நடவடிக்கை எடுத்தே ஆகணும்.
நீங்க எடுத்தே ஆகணும், மன்னிக்கலாம் வேண்டாம், ஏன்னா வந்து இது தவறான ஒரு முன்னுதாரணமா போய் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு jawahirullah அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சார்.
எதுனாலங்க? சரி, அதுக்காக எல்லாரும் ஃப்ளைட்டு பிடிச்சி வெளிநாட்டுக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டு வர போகிறாங்க.
தெரிஞ்சுட்டு வரமாட்டாங்க, டக்குன்னு இங்க கூட ஏதாவது ஆப்ஷன் கிடைக்குமான்னு தேடுவாங்கல்ல
ஆப்ஷன் கிடைச்சாலும் தேடினாலும் கொடுக்க மாட்டாங்க ஆப்ஷனு.
அப்படின்னு சொல்றாங்க.
சரி, என்னவோ அவர் வந்து அவர் அவங்க மேலே இர்ஃபான் மேலே நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. ஸோ இது எப்படியே போயிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது?
ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இல்ல அவர் போயிட்டாரு, செக் பண்ணிட்டாரு, பெண் குழந்தைன்னு தெரிஞ்சுது, ஹாப்பி ஆயிட்டாரு, ஓகே ரைட்டு.
ம் ம்
இது வந்து மத்தவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதா அப்படின்னு வந்து அவர் கேட்கிறாரு. கரெக்டா?
ம் கரெக்ட் தான்.
மத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதா அப்படின்னு கேட்கிறாரு. கண்டிப்பா பண்ணும், பண்ணக்கூடியதுதான்.
ம்
ஏன்னா வந்து நான் பிற்போக்குத்தனமா செயல்படலை, அதனால இந்த சட்டம் எனக்கு பொருந்தாது அப்படின்லாம் ஒரு சட்டம் பண்ண முடியாது. உனக்கு பொருந்தது அவனுக்கு பொருந்தலை அப்படின்லாம் அரசியலமைப்பு சட்டத்துல சித்திரகுமார் ஒரு சட்டம், மகாபிரபு ஒரு சட்டம்லாம் எழுதிட்டு இருக்க முடியாது. பொது சட்டம்.
ஆமாங்க, நான் இங்கே போய் பார்க்கக்கூடாதுன்னா தானே எனக்கு இந்த சட்டம். நான் அங்கே போய் தானே பார்த்துட்டு வந்தேன்.
அங்க போய் பார்த்துட்டு வீடியோ எங்க இருந்தா நீ அப்லோட் பண்ற, உங்களுடைய ஆடியன்ஸ் எங்க இருந்து இருக்காங்க?
ஓகேங்க,
இந்தியன்ஸ் தானே முக்காவாசி. சோ இந்த மக்களை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணும் இல்லையா? ஒரு வீடியோ பண்ணிட்டு மத்த நூறு வீடியோ எங்க பண்ண போற?
இங்கே தான்
தமிழ்நாட்டுல தானே. சோ அதனால வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ற அடிப்படையில தான் வந்து இப்படியான புகார் போச்சு. ஆனா உதயநிதி அவர்களுக்கு ஒரு நெருக்கமான நண்பர் அப்படின்ட்டு
நடவடிக்கை. ஏப்பா ஒரு வீடியோ பண்ணிட்டா அதுக்காக நெருக்கமான நண்பரா? ஒரு நாள் ஒரு டைம் கேட்டிருப்பாரு, வாங்கினேன் காரில் ஒரு டிரைவ் மாதிரி போயிட்டு வரலாம், ஒரு வீடியோ பண்ணலான்னு போயிட்டு வந்தார். அதுக்குள்ள உதயநிதி இவரு ஃப்ரெண்ட்ஸு. என்னப்பா இதெல்லாம், ஒரு யூடியூபரை காப்பாத்துறதா உதயநிதிக்கு வேலையா?
அப்படின்னு சொல்றாங்க. உதய இல்ல சொல்றாங்க உதயநிதி அவர்களும் இவரும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால வந்து அரசாங்கம் மன்னிச்சு விட்டாங்க
அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறேன். சரி, என்னவோ என்னுடைய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இர்ஃபான் அவர்கள் முன்னாடியே அவரோட வக்கீல் கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கலாம். நான் போய் அங்கே பார்த்துட்டு வந்துட்டேன், ஓகே, அது சோஷியல் மீடியாவில் நான் பப்ளிஷ் பண்ணுறது மூலமாக எனக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டிருந்திருக்கலாம். கேட்டிருந்தா சொல்லியிருப்பாங்களோ அந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லியிருப்பாங்க, அதை தவிர்த்திருக்கலாம்.
சொல்லியிருப்பாங்க.
சரி, அவர் அதை பண்ணிட்டாரு. இப்போ பிரச்சனை வந்த உடனே வீடியோவையும் டெலீட் பண்ணிட்டு அடுத்தடுத்த ஃபுட் ரிவ்யூஸில் போட்டுருக்கோம்.
ஆனா நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு jawahirullah அவர்கள் சொல்றாரு. நாங்க விடமாட்டோம், வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே, சரி, ஓகே, சரி, பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
இப்போ எனக்கு தெரிஞ்சு இது என்னன்னா, இர்ஃபான் அவர்கள் வந்து திடீர்னு இஸ்லாமிய கிரிட்டிக் பண்ணுவார் தெரியுமா?
ம் ஆமாம்.
அப்போ வந்து இஸ்லாமியர் சில இஸ்லாமிய யூடியூபர்ஸ் வந்து அவரை கிரிட்டிக் பண்ணுவாங்க, நீங்க வந்து இஸ்லாமிய வந்து விமர்சனம் பண்றீங்களா, புர்கா போடக்கூடாதுன்னு சொல்றீங்களா இப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ம்
இவரு இவர் லைட்டா அந்த சண்டை தான் இப்போ வந்து இப்ப காரணம் பண்ணி லாக் பண்ணிடலாம் இவரை அப்படின்னு நினைக்கிறாங்களோ ஆமா, சிலர்லாம் நான் கவனிச்சேன் சோசியல் மீடியால தீவிரமா இஸ்லாமியன் பேசுவாங்க இல்லையா, அவங்களாம் இல்ல இல்ல சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, இர்ஃபானை கைது பண்ணுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஸோ அந்த சண்டை வந்து அப்படியே அப்படியே வெளிப்படுதோ அப்படின்னு தோணுது. சரி, ஓகே. ம்.
ஸோ எனக்கு வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது இதுதான் டைம், லாக் பண்ணிடலாம் இர்ஃபானை அப்படின்னு நினைக்கிறாங்களோன்றது என்னுடைய தாட்டு. சரி ஓகே, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சரி, ஓகே.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஜூன் நாலாம் தேதி வந்து ரிசல்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இந்தியாவே வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கு, என்ன மாற்றம் வருமா அல்லது வந்து அப்படியே கண்டினியூ ஆகுமா?
யாருக்கு மாற்றம், யாருக்கு ஏமாற்றம், யாருக்கு சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வரும்பொழுது தான் தெரியும்.
ஆமா, ஜூன் நாலு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்படுது. அந்த ஜூன் நாலுக்கு முன்னாடி ஜூன் ஒன்னு மாவட்ட செயலாளர்கள், கழக வேட்பாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள் இவங்க எல்லாருக்கும் வந்து ஆன்லைன் மீட்டிங் நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம். ஆன்லைன் மீட்டிங்.
ஓகேவா?
ம். ஓகே.
கழக தலைவர் மு க ஸ்டாலினின் அறிவுரைப்படி ஜூன் ஒன்னு அன்று காணொலி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள், கழக வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கலந்தாலோசனை கூட்டம் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கு.
ம். ஓகே. ம். அறிவிப்பு வெளியாயிருக்குது.
எப்படி நம்ம வந்து வாக்குச்சாவடிகளை செயல்படணும், யாருன்னா வந்து கவுண்டிங் எப்படி என்ன பண்ணணும், எதிர்கட்சியில் அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்படி பண்ணா நம்ம எப்படி பண்ணணும்,
சரி, ஓகேங்க. ஓ, கவுண்டிங் அப்ப போய் என்னென்ன பண்ணணும்? ஓ, ஆமா ஆமா, கரெக்டு தான். ஓகே, நம்ம எப்படி பண்ணணும்? ஸோ கவுண்டிங் அப்போ எல்லாரும் காலைல எத்தனை மணிக்கு போகணும், எப்படி கவுண்ட் பண்ணணும், எல்லாம் யார் யார் கவுண்ட் பண்ணுறாங்க எல்லாத்தையும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க.
போகணும் மைண்ட்ல
அங்கே திடீர்னு பிச்சனை கிச்சனை வரும், வந்ததுன்னா எதுவும் எதுவும் பண்ணக்கூடாது, நம்ம எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது.
பிரச்சனை வந்ததுன்னா நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, நம்ம சரி பண்ணிட்டு கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணி ஜெயிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும்.
பிரச்சனையை சால்வ் சீக்கிரம் சரி பண்ணிட்டு கவுண்டிங் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்கிறது
ஏன்னா நாற்பது தொகுதியை வந்து அறிவிக்கிறது தான் பாக்கி, மற்றபடி வெற்றி உறுதியாயிடுச்சு.
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அதனால வந்து அப்படியான ஒரு ஃபோக்கஸ்ல இருக்காங்க திமுக காரங்க.
எஸ்,
ஸோ அவங்களுக்கு வந்து இவங்க மாவட்ட செயலாளர், கழக வேட்பாளர்கள், தலைமை கழக முகவர்கள், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஜூன் ஒன்று வந்து மு க ஸ்டாலின் அவர்களுடைய அறிவித்தல் படி காணொலி வாயிலான கலந்தாலோசனை கூட்டம்
ஒரு மீட்டிங் இருக்குது. சரி, ஓகே, நடக்கட்டும், என்ன வருதுங்கிறத பார்க்கலாம்.
நடக்கட்டும் நடக்கட்டும். ம், ஜாலி என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தபடியாக இன்னைக்கு பட்டினி தினம்.
இன்னைக்கு வந்து உலக பட்டினி தினம். பட்டினி தினத்தன்னைக்கு யாருமே பட்டினியா இருந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்ச நடிகர் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அவங்களுடைய கட்சிக்காரங்க கிட்டலாம் சொல்லி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் நம்ம கட்சிக்காரங்க, நம்மளுடைய மக்கள் இயக்க நண்பர்கள்.
ம் இருநூத்தி முப்பத்தி நாலு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, சவுத் இந்தியா.
ஆ, அப்படியா? உண்மையிலையா?
ம் சதர்ன் ஸ்டேட் ஃபுல்லா.
சரி, எல்லா இடத்துலையும் annadhanam போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் அவரு தான் சொன்னாரா சவுத் ஸ்டேட்ஸ் ஃபுல்லா?
புஷி ஆனந்த் சொன்னாரு, அவர்கிட்ட கேட்குறாங்க. ஆமா ஆமா என்ன எப்படின்னு கேட்டாங்க.
ஓகே ஓகே, நான் தமிழ்நாடு முழுக்க நினச்சேன்.
சதர்ன் ஸ்டேட் ஃபுல்லாவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, எல்லா இடத்துலையும் வந்து annadhanam,
நம்ம சேவை தொடர்ந்துட்டு இருக்கு. பேச விட்டுறா அதானே. சரி பேசு.
எல்லா இடத்துலையும் annadhanam போடுங்க நண்பா, அதாவது யாருமே பட்டினியா இருந்துடக்கூடாது நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய்.
விஜய் வாய்ஸா?
இல்லை எடுக்கலையே, நான் நண்பா மட்டும் தான் சொன்னேன்.
இல்ல அதான் கேட்டேன். உலக பட்டினி தினத்தையொட்டி தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் annadhanam. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய அறிவித்தல்படி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய தலைமையில வந்து சென்னையில் நடந்திருக்கு. மற்ற ஏரியால அவங்கவுங்க தலைமையில நடந்துகிட்டு இருக்கு.
ம், எல்லா இடத்துலையும் annadhanam கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து சாப்பிட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ பட்டினி தினத்தன்னைக்கு எப்படி பிஹேவ் பண்ணணும், அப்புறம் மற்ற பிரச்சனைகளை எப்படி போனோம்.
போன வருஷம் பட்டினி தினம் வந்துச்சா?
எல்லா வருஷமும் தான் வரும் பட்டினி தினம், தெரியல, இனிமேலேருந்து பண்ணுவோம்.
சரி, அப்ப பண்ணீங்களா?
ஃபுல் ஃபோர்ஸாக இறங்கிட்டோம்ல.
இனிமே வந்து
அப்போ வந்து அது என்ன சொல்கிறது, காவல் நிலையத்துக்கு போகக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு, அவங்களுக்கு அங்கே என்ன சிக்கல் வரும், அந்த சிக்கலை எப்படி தீர்க்கலாம், அதை யோசிச்சு பண்ணாரா?
ம் ம் தீர்க்கலாம். ஆமா, வழக்கறிஞர் குழு,
வழக்கறிஞர்கள் குழு இருப்பாங்க அங்கே, ஹெல்ப்னா வந்து நீங்கள் அவங்க கிட்ட கேட்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து ஒரு ஃபுல் ஸ்கெட்ச் போட்டு போகிற மாதிரி தான் தெரியுது. டுவெண்ட்டி சிக்ஸில் அடிச்சு தூக்கிடுவார் போல.
புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணா இருக்கார்ல, அவர் நம்மளுடைய சேனல்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார்.
ஆமாம், ரெகுலராக இன்டர்வியூ கொடுப்பாரு.
அவர் வந்து விஜய் கட்சி தொடங்குவது தொடர்பாக பேசியிருந்தார். அப்ப என்ன சொன்னார் அப்படின்னா, இருபத்தி ஆறுல இவர் வர வரைக்கும் நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணும், இருபத்தி ஆறுல இவர் வந்த உடனே ஒரே கையெழுத்துல நாங்கெல்லாம் வந்து பணக்காரன் ஆயிடுவோம் அப்படின்னு அவர் வந்து ஒரு விமர்சன தோணியில சொல்லியிருந்தாரு.
ம் ம் ம்
ஸோ அதான் சொல்றேன், ஏன்னா போன வருஷம் பட்டினி தினம் வந்துச்சு, அதுல போட்டாங்களா அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு போன வருஷம் பட்டினி தினம் வந்துச்சு, அதுல போட்டாரா?
ம் இப்போ அது இல்லாமலே மக்கள் இயக்கத்துல இருந்து எவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்கிறாங்க எத்தனை வருஷமா.
அப்ப இது நல்லது இல்லையா?
இதுவும் நல்லது தாங்க.
அப்புறம் ஏன் போன வருஷம் என்ன பண்ண?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அந்த மாதிரி தான்
ஓகே ரைட், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இருபத்தி ஆறுல விஜய் அவர்களுடைய வெற்றி சதவீதம் எப்படி இருக்க போகுது. கேப்டன் விஜயகாந்த் வந்து வந்த உடனே பத்து சதவீதம் வாங்கினார் ரெண்டாயிரத்தி ஆறுல.
பொறுத்திருந்து பார்ப்போம். ம் எஸ்,
எப்படி இவரு எத்தனை வாங்குவார்?
தெரியல
பத்து தொகுதி வென்றாராம்.
கூட்டணி வைப்பாரா என்னங்கிறது வேற தெரியலல்ல.
கூட்டணி வந்து seeman அண்ணன் கூட தானே?
என்ன தம்பி, ஒரு கட்சி ரெண்டு கட்சி கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு கட்சியும் சொல்லணும் நாங்கள் கூட்டணின்னு.
seeman அண்ணன் கூட
நீங்க மட்டுமே சொல்லிட்டு கூடாது.
அதெல்லாம் சொன்னாங்க. அதனுடைய
நீங்க மட்டுமே சொல்றது நான் கூட சொல்லலாம், நானும் திமுக கூட்டணிப்பா, ஸ்டாலின் நாலு காலில் வரேன் இருக்கிறாரு.
அதெல்லாம் சிம்பாலிக்கா சொல்றதுதான் அந்த பாட்டுல மைக்கெல்லாம் வச்சு சொன்னாங்கப்பா. நீ யாராவது தெரிஞ்சுக்கலாம், அரசியல் நுண்ணறிவு இருக்கணும் நமக்கு.
எனக்கு இல்லை.
ஆமா சரி ரைட்டு, நம்ம அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி நுண்ணறிவு சரி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, நுண்ணறிவு. ஓகேங்க, அடுத்துங்க. ஆ
இப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதி தான் அப்படின்னு
எப்பா அதுதான் நேற்றே எல்லாம் பேசி முடிச்சாச்சுல்லப்பா.
இல்ல இருக்கு,
முந்தா நேற்று சொல்லி அதற்கு எதிர்வினை ஆற்றி மறுபடி ப்ரெஸ் மீட்ல ஆமான்னு சொல்லி அதெல்லாம் முடிச்சு நீளுது.
இல்ல நீளுதே. ஆமா, நேத்து வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுமே வந்து ஆமா அவங்க வந்து இந்துத்துவவாதி தான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ம்
அதற்கு முன்னாள் அமைச்சர் உதயகுமார் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்கார். தைரியம் இருந்தால் உங்கள் தலைவர்கள் பற்றி பேசி மக்களிடம் நம்பிக்கையை பெறுங்கள்.
ம்.
சும்மா அவங்க இந்துத்துவா தலைவர்லாம் எங்க தலைவர் இருக்காதீங்க,
எங்க தலைவரை வச்சு ஓட்டு வாங்கலாம்னு பாக்குறீங்களா? ஏற்கனவே கூட்டணியில இருந்து ஓட்டு வாங்கலாம்னு பாத்தீங்க, நாங்க இப்ப கழட்டி விட்டுட்டோம், இப்ப என்ன எங்க தலைவரை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க
கரெக்ட் அப்படின்னு கேக்குறாங்க. எங்க தலைவர் இழுக்காதீங்க.
ஓகே,
உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு வீரம் இருந்தால், நீங்கள் உங்கள் தலைவர்களை சொல்லி, உங்கள் செல்வாக்கை சொல்லி, உங்கள் கொள்கையை சொல்லி, உங்கள் லட்சியத்தை சொல்லி, உங்கள் முன்னாள் தலைவர்களை இந்நாள் தலைவர்களை சொல்லி இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கை பெற முயற்சி எடுங்கள்.
இருக்கிறதே ரெண்டு பேர் தலைவர் தான் இருக்காங்க.
உங்க தலைவர் ஆ
ஆமா, எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
எடப்பாடி ஐயா இருக்கார்ல,
எமர்ஜிங் லீடர்ல
என்ன பண்ணீங்க? எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டு வந்து குறுக்க விழுந்து புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் பத்து முறை தொண்டை தண்ணி வத்த வத்த கத்துவியே, ஏன் இன்னைக்கு இப்படி கத்த மாட்ற?
அப்படி இல்ல, இந்த கட்சியில வந்து ஐக்கானா ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
ஒருத்தவங்க வந்து எம்ஜிஆர், இன்னொருத்தவங்க அம்மா ஜெயலலிதா அவர்கள்.
அவர் உங்க கட்சியில ஐக்கான் இருக்காங்களே, அவங்கள பத்தி பேசுங்க, அவங்கள பத்தி பேசிக்கிங்க, எங்களை பத்தி பேசாதீங்க அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து உதயகுமார் அவர்கள் சொல்லியிருக்காரு.
பேசிக்கங்க. எனக்கு ஒரு டவுட், இப்போ ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவா லீடர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரங்க பேசுறாங்க இல்லையா?
எஸ், ஆமா.
இப்போ டக்குன்னு ஒரு இந்துத்துவவாதிய நம்ம ஏன் வந்து அதிமுகன்ற ஒரு வலிமையான இந்துத்துவா இருக்கும்போது ஒரு வலிமை குறைந்த ஒரு இந்துத்துவா ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு இங்க ஓட்டு போட்டாங்கன்னா ஒரு பேக் ஃபயரா வாய்ப்பு இருக்குல்லப்பா.
ம். ஏன் பாஜக ஏற்கனவே அப்படி ஏற்கனவே அப்படிதான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பல பேர் இங்கே தான் அதான் அங்க போறாங்களே.
அதான் இங்க இருந்தா இப்படி வந்து பாஜக போறாங்க,
அது சில நேரம் அப்படிதான் தெரியும். சில நேரம் ஒரு பக்கம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அதிமுக கொஞ்சம் லைட் இந்துத்துவா இருக்காங்க, நம்ம ஹார்ட் இந்துத்துவா போவோம், அங்க போயிடுவாங்க.
ம் அங்க போயிடறாங்க.
ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இந்த இந்துத்துவா வந்து இப்போ வளர கொஞ்ச நாள் ஆகும் போல, அது வளர்ந்த இந்துத்துவா இருக்கும்னு இந்த பக்கம் வந்துருவாங்க.
அதனால தமிழ்நாட்டுல ம்
ஆ, தமிழ்நாட்டில் அதிமுக. ஸோ இப்படி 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 போயிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே, இந்த ஷஃபுல்ன்றது இருந்துகிட்டு.
இந்த ஷஃபிள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
உங்களுடைய பார்வையில் ஜெயலலிதா இந்துத்துவவாதியா?
எனக்கு தெரிலங்க, நான் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு அந்த வயசு வரும்போது அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த அரசியல் அதெல்லாம் நான் பார்த்ததில்லை.
சரி, என்ன புரியல, அவங்க என்ன ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்புறம் என்ன பத்து வயசா?
பதினாறுல தான். ஆமாம், அப்புறம் பத்து வயசு தானே எனக்கு. ஆமாம், இப்போ என்ன பத்தொம்போது.
இப்ப என்ன உனக்கு பதினஞ்சு வயசா? எனக்கு புரியல, ஓடிரு.
ஆ சரி, அப்போ நான் அரசியல்லாம் பார்க்கறது இப்போ நானே இந்த சேனலை சேர்ந்து ஒரு ரெண்டு வருஷமாக தான் அரசியல் நடக்க பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது.
சேனல்ல சேர்ந்தே மூணு வருஷம் ஆகுது.
அந்த மூணு வருஷம், அது மொதல் ஒரு வருஷம் அப்பவும் அரசியலை பார்க்கல. மூணு வருஷமாக தான் அரசியலை பார்த்துட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி பெருசாக பார்த்ததில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு நல்ல தலைவர், தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு நிறையா வந்து பண்ணியிருக்காங்க.
நல்ல தலைவர்.
ஆப்வியஸ்லி அவங்களோட விமர்சனமும் இருக்கிறது. ஆனால் இந்துத்துவா தலைவர் கொண்டு வந்தாங்க, இடஒதுக்கீடு சாத்தியப்படுத்தினாங்க, உறுதிப்படுத்தினாங்க.
அறுபத்தி ஒன்பது சதவீத விழுக்காட்ட இடஒதுக்கீடு கொண்டு வந்தது அவங்க தான். சட்ட ஆணையம் வந்து உறுதிப்படுத்தினாங்க.
நம்ம ஐயா
முல்லை பெரியார் டேம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி உயர்த்தி அவங்க வந்து அதை தீர்ப்பு மூலியமாக உண்டாங்க.
ஸோ அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஹிந்துத்துவ தலைவரா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, நீ சொல்லு.
ஹிந்துத்துவ தலைவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க சாஃப்ட் இந்துத்துவ தலைவர் தான். அதை நம்ம ஆமா, ராமர் கோயில அயோத்தியில கட்டாம எங்க கட்டுவீங்க நீங்க அப்படின்னு கேட்டவங்க தானே அவங்க.
அதுல வந்து மாற்று கருத்து இல்லை, ஒத்துக்கலாம் அப்படின்னு கேட்டவங்க தானே. அப்போ கரெக்டு தான், அப்போ கரெக்டு தான்
அதனால சும்மா நம்ம அந்த அளவுக்குலாம் ரொம்ப அவங்க இல்ல இல்ல அவர் பெரியார மட்டும்தான் ஏத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஓகே, கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஏன்னா வந்து அவங்க முழுக்கவே வந்து ஆன்மீக நம்பிக்கை கொண்டவங்க தான்.
ம்
சட்டமன்றத்திலே பேசுனாங்க, நான் பாப்பாத்தி தான் என்ன இப்போ அப்படின்னு கேட்டவங்க தான் அவங்க. இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது இல்லையா? சும்மா நம்ம போயிட்டு ரொம்ப முட்டு கொடுத்துக்கிட்டு இல்ல இல்ல பெரியார் மட்டும் தான் ஏத்துக்கிட்டாங்க அவங்க இருக்கட்டும், வரலாற்று இருக்கு இல்லை நம்ம அதனால சரி இந்த பக்கமும் சில நியாயங்கள் இருக்கு, இந்த பக்கமும் சில நியாயங்கள் இருக்கிறதுனால நம்ம இந்த தீர்ப்பு வந்து தலைமை தலைமை நீதிபதிக்கு ஒத்தி வச்சிருவோம்.
மறக்க முடியாது. அதெல்லாம் வரலாற்றில் அப்பட்டமா இருக்கே எல்லாம். மக்கள் கையில கொடுத்துருவோம் அவங்க பார்த்து.
மக்கள் அதான் தலைமை நீதிபதி மக்கள் மக்கள் தான்.
அப்படி மக்கள் தானா? ஓகே ஓகே. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போறாரு.
டெல்லி என்னைக்கு
முக்கியமான மீட்டிங் ஒன்று இருக்கு. என்னைக்கு அப்படின்னா நியூஸ் ஒன்று தான் இருக்கு, நீங்க சொல்லு.
நியூஸ் என்கிட்ட தான் இருக்கு. ஜூன் ஒன்னு ஜூன் ஒன்னு தான் காணொலி வாயிலாக கூட்டம் நடக்குது இல்லையா?
ஆமாம், கூட்டம் நடக்குது, அதை கட்சிக்காரங்க பார்த்துப்பாங்க. அப்போ ஆ முடிச்சுட்டு கூட கிளம்பலாம்.
இல்லைங்க, அதை கூட முடிச்சுட்டு கூட போகலாம் அவரு.
ஜூன் ஒன்றாம் தேதி டெல்லி செல்கிறார். என்ன விஷயம் அப்படின்னா
ஜூன் ஒன்று காலை ஏழு அப்போ வந்து இவர் பண்ணல, அதை வேற யாரோ பண்றாங்க.
காலையிலே போறாரு அப்படின்னா ஸோ அன்னைக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு டைம் ஆகிடும்.
காலையிலே போறாரு.
ஸோ மற்ற கட்சிக்காரங்க அதை ஆர்கனைஸ் பண்ணி அவங்க பண்ணிப்பாங்க.
ஆமா, இண்டி கூட்டணியுடைய மீட்டிங் நடக்குது, ஆலோசனை கூட்டம்.
இண்டி மீட்டிங்.
ஆமா, அதில் வந்து கலந்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், வெற்றி அடைஞ்ச பிறகு நீங்க முதல்வரா, சி
ஓகே,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நீங்க பிரதமரா, நான் பிரதமரா, ஆறு மாசத்துக்கு நீங்க இருங்க, ஆறு மாசத்துக்கு நான் இருக்கிறேன், சுழற்சி முறையில எட்டு பிரதமர் போடுவோம் அஞ்சு வருஷத்துக்கு போடுவோம், என்ன என்ன கெட்டுற போகுது?
பிரதமரா நம்ம பிரதமரா என்ன பண்ணலாம், அதுக்கான ஒரு சுழற்சி முறையில் பிரதமரா எங்க சொல்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சீட்டு யாருக்கு அதிகமாக வருதோ அவங்க தான்.
அவங்க தான். அப்ப திமுக தான், திமுக தான் நாற்பது எல்லாம் போகுதுல்ல
நம்ம தான் ஃபார்ட்டி கொடுக்க போகிறோம்ல, ஃபார்ட்டி இருக்குது, இப்படி வச்சிருவோம் டேபிளில் ஃபார்ட்டி இருக்குது. சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கிட்டோம் அப்படின்னா வேறு ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான்.
சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசிக்குவோம் அப்படின்னு. காங்கிரஸ் முப்பது தான் இருக்கும். டக்கு டக்குன்னு எல்லாம் வந்து விழுவாங்க, நம்ம தான் பிரதமர்.
சரி ஓகே, அந்த மாதிரியான ஒரு
தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிரதமர் இந்தியாவை ஆள போறார்.
கிண்டலு
என்ன கிண்டல் என்ற கிண்டல் இல்லை, சோழ தேசத்திலிருந்து
கிண்டல் பண்ணல. ம் சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ மாதிரியா?
அந்த மாதிரி.
சரி ஓகே, இந்த மாதிரியான இண்டி மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கிளம்புறாங்க. ஸோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாவது நியூஸ் வருதான்னு பார்ப்போம். அங்கே போய் யார் யாரை மீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அப்போ மீட்டிங்கில் இது பேசியதாக தகவல் அப்படின்னு நியூஸ் வரும். ஸோ அப்போல்லாம் நாங்கள் என்னங்கிறத நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
சரி, ஜூன் ஒன்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போறாரு.
ஓகே. ம்
டெல்லியில இருந்து பிரதமர் அவர்கள் சென்னை வர்றார். சென்னையில குமரி தமிழ்நாடு வர்றார்.
தமிழ்நாடு வர்றாரா?
ஆமா,
தமிழ்நாட்டுக்கு இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து ஏற்கனவே ஏகப்பட்ட முறை வந்துட்டாரு. இப்போ மறுபடியும் வந்துட்டு இருக்கிறாரு.
எலெக்ஷன் முடிஞ்சிட்டு இப்பயும் வராரு,
எலெக்ஷனுக்கு முன்னாடியும் வந்தார், இப்பவும் வராரு.
எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சு இப்பயும் வராரு.
தெரியலங்க, அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஏன் வராரு அப்படின்னா, விவேகானந்தருடைய அந்த இடம் இருக்கு இல்லையா, விவேகானந்தர் அந்த இடத்துக்குலாம் வந்து தியானம் பண்ணிட்டு ஒரு ஆன்மீகம், ஒரு அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல்.
ம் ஓகே. ம் ம் சரி ஓகே, ஒரு ஸ்பிரிச்சுவலாக வராரு. மூன்று நாள் பயணமாக மே முப்பதாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர modi வருகிறார். கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் மே முப்பத்தொன்னு ஜூன் ஒன்றாம் தேதிகளில் பிரதமர் modi தியானம் மேற்கொள்கிறார். ரெண்டு நாள்.
ஆமா, ஃபுல்லா வந்து ஸ்பிரிச்சுவலா வந்து வந்திருக்காரு.
சரி ஓகே.
ஸ்பிரிச்சுவலாலே தமிழ்நாடு தாங்க.
ம் சரி ஓகே, இப்படியாக வந்து வருகிறார். ஸோ அடுத்தடுத்து என்ன நகர்வுகள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க, எனக்கு புரியல.
இங்கே என்ன புரியல?
இதுதான் உனக்கு உனக்கு புரியுதா?
எனக்கு புரியுது.
பிரதமர் அவர்கள் வந்து இந்த தடவை தோத்துருவாரு, அவர் குஜராத்துக்கு போயிடுவார், மாநிலத்துக்கு போயிடுவார்.
ம்
மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சிருவார், பிரதமர் ஆயிடுவார், டெல்லிக்கு போயிடுவார்.
பிரதமர் அவர்கள்
சூசகமா சொல்ல வருது இயற்கை நமக்கு.
சரி ஓகே, நம்ம அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
என்னடா சொல்ற?
சொல்கிறான். எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் fahadh faasil. இப்போ ரீசெண்டாக அவருடைய படங்கள்லாம் வந்து செம்ம ஹிட்டாக போயிட்டு இருக்கு. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க.
இப்போ இப்போ ஒரு படம் நான் பார்த்தேன்.
ரங்கா,
ரங்கா. ரங்கா வந்து கேரக்டர் பேரு.
ம் பேர் ஆ ஆவேசம், சாரி.
ஆவேஷம்.
ஸோ அந்த படத்தில் கூட சூப்பராக நடிச்சிருப்பாரு.
ம் படம்.
ஸோ அவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது டிசார்டர் ஒன்று வந்திருக்குது.
டிசார்டர்
அதை அவரே தான் சொல்லியிருக்காரு. நாற்பத்தி ஒரு வயதில் எனக்கு adhd அப்படிங்கிற ஒரு டிசார்டர் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது என்னென்னா attention deficit hyper activity disorder அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன என்ன பண்ணுவாங்க அப்படி வந்தா?
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது குழந்தைகளுக்கே அதிக அளவில் ஏற்படும் என கூறப்படும் நிலையில் நாற்பத்தோரு வயதில் இது உறுதி செய்யப்பட்டால் குணப்படுத்த வாய்ப்புள்ளதான மருத்துவரிடம் நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குழந்தைகள் இல்லம் ஒன்றில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய போது இதை பகிர்ந்தார்.
ஓகே.
ஸோ இது வந்து
ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா வந்து நடந்துப்பாங்க.
ம் அந்த மாதிரியான ஒரு டிசார்டர் வந்திருக்கு. Attention deficit hyper activity disorder. So இது எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து சமூக வலைதளங்களில் பயங்கரமாக பரவிட்டு வருது. ஐயோ நல்ல மனுஷனாச்சே, சூப்பராக நடிப்பார், அவருக்கு ஏதோ நோயாமே அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இது அவ்வளோ தூரம் பயப்படுற அளவுக்குலாம் ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை. இது ஒரு சின்ன இஷ்யூ தான். அதை வந்து சீக்கிரமாக அவர் சரி.
இவரு கூட இருக்கு. நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அதனால பெரிய கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா புதுசு புதுசாக சொல்கிறாங்க என்னமோ அது எனக்கு இருக்குங்கிற.
அவனுக்கு இருக்குல்ல ஹைப்பர் ஆக்டிவ்.
ஹைப்பர் ஆக்டிவிட்டி எனக்கு எங்கே இருக்குது? நானே வந்தேன் வேலையை பார்த்தேன்னா வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன். ஹைப்பர் ஆக்டிவிட்டி என்ன தெரியுமா? இப்போ நம்ம ஷூட் போயிட்டு இருக்குல்ல, இப்போ ஒரு கேமராமேன் அவனுக்கு ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு வச்சுக்குவோம்.
ம். ம்.
அவன் திடீர்னு கேமராக்குள்ளே பூந்து ஓடிடுவான்.
பூந்து இதில் ஓடுவானா?
இப்படி ஓடுவான் உள்ள. ஏய் ஏன்டா ஷூட் போயிட்டு இருக்கேன்டா ஓடையில போகிற அப்படின்னு கேட்க மாட்டான்.
அட பாவி.
இப்படி இப்படி பின்னாடி வருவான் அப்படின்னு சொல்லுவான்.
எனக்கு அந்த அந்த டிசார்டர் இருக்கு அப்படின்னு சொல்லுவானா?
இப்படி பின்னாடி வருவான், இப்படி இப்படி உள்ள.
இந்த பாரு, டிசார்டர்லாம் ஒரு லிமிட் தான்.
இப்போ நான் இதெல்லாம் சொன்ன உடனே ஓ இப்போ பக்கத்து பாத்துட்டு இப்படி தான் பண்ணுவாரான்னு கேட்பாங்களே.
அதெல்லாம் பண்ண மாட்டாரு.
ஸோ ஹைப்பர் ஆக்டிவ் அப்படின்னா அதான் சொல்லுவாங்க. இந்த சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வந்து பயங்கரமாக சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும்,
குறும்புத்தனமா துரு துரு துருன்னு ஏதாவது பண்றது.
பண்ணிட்டே இருக்கும். என்ன பண்ணும், ஸ்க்ரூ டிரைவர் இருந்துச்சுன்னு ஏன் அதை எடுத்து கொண்டு போய் காரில் I love you daddy அப்படின்னு எழுதிடும்.
ஒரு லட்ச ரூபா அவுட்டு
இந்த மாதிரி பண்ணும்.
அந்த மாதிரி. அப்புறம் வந்து இந்த பல்பம் இருக்குல்ல,
பல்பமா? பல்பு தெரியும். What is பல்பம்?
பல்பங்க
பல்பு தானுப்பா.
சாக் பீஸ்,
சொக் பீஸா அப்படின்னா சாக் பீஸா?
சாக் பீஸுங்க.
அதுக்கு பேர் பல்பமா?
அது இது சாக் பீஸ் குண்டா இருக்கும், பல்பம் ஒல்லியா இருக்கும்.
இது எந்த ஊர்ல? ஏ குச்சிப்பா, ஸ்லேட்ல வச்சு எழுதுறது தானே அது.
குச்சியா? அது குச்சி இல்லைங்க.
எங்க ஊர்ல குச்சி.
ஏய் புஷ்பம் புஷ்பம்.
அவ குச்சிக்கு என்னன்னு சொல்லுவீங்க?
குச்சிக்கு குச்சி தான். இது வந்து ஸ்லேட்டு குச்சின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்லேட்ல வச்சு எழுதலாம்.
ஏ அதான் பல்பம். இந்த பல்பத்தை எடுத்து காதுல விட்டுக்கும்.
எது தெரியாதுங்க.
ஆமா தெரியாதா? ஐயோ ஸ்கூல்ல இதெல்லாம் அக்கப்போரு. இந்த ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் பாடம் எடுக்கிற டீச்சர் இருக்காங்கல்ல, ஒரு ஒரு நாள் வாழ்க்கையும் போராட்டம் தான்.
ம் பாடம் எடுத்த மாதிரி.
இல்ல அவங்களுடைய வாழ்க்கையை நான் அனுபவிச்சு பார்த்துக்கேன். என் தங்கச்சி வந்து டீச்சரா இருக்காங்க.
சரி சரி சரி. அவங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரிலாம் பண்றாங்கடா அப்படின்னு.
அவங்க அவங்க சொல்றாங்க, டக்குன்னு ஒரு பேனா பேனா எடுத்து இப்படி உட்காந்துட்டு இருக்கு. டிங்,
எது பேனா வச்சு குத்துனா ரத்தம்ல வரும்.
இப்போ ரத்தம் வருது. ஏ என்னடா ரத்தம் வருது? குத்திட்டேன் மேடம் அப்படின்னு. குத்திட்டியா?
குத்திட்டியா?
இப்படி ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவதுக்குள்ள படிக்கிற இந்த பசங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸ்.
அந்த மாதிரி குழந்தைகள் ரொம்ப சேட்டை பண்ணும். அந்த சேட்டை பண்ணுற குழந்தைகளுக்கு ஹைப்பர் ஆக்டிவ் இருக்குது, ஸோ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படிம்பாங்க. கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது, அதுவாக கண்ட்ரோல் ஆகி பத்து பன்னெண்டு வருஷம் ஆனதுக்கப்புறம் வயசானதுக்கப்புறம்
கண்ட்ரோல் ஆனா கண்ட்ரோல் ஆனா ரெண்டு பேரும் உயிர் தப்பும், இல்லைன்னா ஆண்டவன் விட்ட விதி.
இல்லைன்னா.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக மமுக முக ம ம தி மு க ப ம க ம க ஜ க.